வணக்கம் நண்பர்களே, காலை எழுந்தவுடன் கணக்கு தொண்ணூற்றி ஒன்றாவது நாளுக்கான விடைகளை இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நாளைக்கு நமக்கு குரூப் ஃபோர் எக்ஸாம் தயாராகிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். தேவையான பொருள் எல்லாத்தையுமே இன்றைக்கி எடுத்து வச்சுக்கோங்க. பென்னு ஒன்றுக்கு ரெண்டாக கூட எடுத்து வச்சுக்கோங்க. ஹால் டிக்கெட், ஏன்னா நாளைக்கு காலையில் எழுந்து இதெல்லாம் பார்த்துக்கலாம், சின்ன சின்ன விஷயம் தானே அப்படின்ற மாதிரிலாம் யோசிக்காதீங்க. மொத்தத்தையும் இன்றைக்கே எடுத்து வச்சுக்கிட்டு நாளைக்கு காலையில் பரபரப்பு இல்லாமல் கிளம்புங்க. அவங்க சொல்கிற டைமுக்கு ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடியே சென்டருக்கு போய்ட்டு பாருங்கள். நமக்கு பக்கம் தான், இங்கேருந்து ஒரு இருபது நிமிஷம் தான் ஆகும், பொறுமையாக போய்க்கலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா, நீங்கள் போகிற ரோடு குறுகலான ரோடாவோ இல்லை ஏதாவது ஒர்க் நடந்துகிட்ருக்கு, ரோடு ஒர்க் ஏதாவது நடந்துட்டுருக்குனாலோ டிராஃபிக் ஆகிடுச்சுன்னா நீங்கள் நினைக்கிற இருபது நிமிஷம் அப்படிங்கிறது இன்னுமே கூடுதலாக இருபது நிமிஷம் ஆகிடும். சரிங்களா? ஸோ நீங்கள் ரொம்ப ஷார்ப்பாலாம் நினச்சிக்கிட்டு கிளம்பாதீங்க, ரொம்ப முன்னாடியே கிளம்பிடுங்க. அதே மாதிரி சாப்பிட்டுட்டு எக்ஸாமுக்கு போங்க. ஏன்னா நம்ம ஏறக்குறைய ஒரு நாலு மணி நேரத்துக்கு மேலே அந்த எக்ஸாம் ஹாலுக்குள்ளேயே இல்லை சென்டருக்குள்ளேயே உட்காந்துட்டு இருக்க போகிறோம் அப்படின்னும் போது அவ்வளோ நேரம் சாப்பிடாம இருக்க முடியாது. அதனால் நிச்சயமாக சாப்பிட்டுட்டு போங்க. தேர்வுகளில் கேட்கக்கூடிய கேள்விகள் கட்டாயம் உங்களுக்கு தெரிஞ்ச கேள்விகளாக தான் இருக்கும், ரொம்ப எளிமையான கேள்விகளாக தான் இருக்கும். பயம் இல்லாமல் பதற்றம் இல்லாமல் எக்ஸாம் எழுதுங்க. அது ஒன்று இருந்தாலே போதும். பயம் இல்லை பதற்றம் இல்லை அப்படின்னாலே போதும், ரொம்ப எளிமையாக எக்ஸாம் எழுதிடுவீங்க. கேள்விகள் தெரியல அப்படின்னாலும் ரொம்ப நேரம்லாம் யோசிச்சுட்டு உட்காந்து இது எனக்கு தெரியும் நான் பண்ணுருவேன் அப்படின்லாம் ரொம்ப நேரம் யோசிச்சுட்டு இருக்காதிங்க. தெரியல அப்படின்னா ஸ்கிப் பண்ணிவிட்டு அடுத்தடுத்த கொஷினுக்கு போயிடுங்க. நிச்சயமாக உங்களால் இந்த எக்ஸாமில் அச்சீவ் பண்ண முடியும். அந்த நம்பிக்கையோடு எழுதுங்க. ஐயோ இவ்வளோ பேர் எழுதுறாங்க, இந்த கேள்வியெல்லாம் நமக்கு தான் தெரியல, மற்றவங்களெல்லாம் தெரியும், அவங்களாம் எழுதிடுவாங்க, நாம தான் அப்படியெல்லாம் எதுவுமே யோசிக்காதீங்க. அந்த நேரம், அந்த மூணு மணி நேரம் உங்களுக்கானது. நீ உங்களுடைய வெற்றிக்கு உங்களை அழைச்சி செல்லக்கூடிய நேரம் அந்த மூணு மணி நேரம். அந்த நம்பிக்கையோடு அந்த மூணு மணி நேரத்தை எதிர்கொள்ளுங்க. கண்டிப்பாக நீங்கள் பாஸ் பண்ணுவீங்க. சரியா? ஓகே, பாருங்கள். கேள்வி எண் நானூற்றி ஐம்பத்தி ஒன்று. ஐந்து ஆண்கள் அல்லது ஒன்பது பெண்கள் சேர்ந்து ஒரு வேலையை பத்தொம்போது நாட்களில் முடிப்பார்கள் எனில் மூன்று ஆண்கள் மற்றும் ஆறு பெண்கள் சேர்ந்து அந்த வேலையை எத்தனை நாட்களில் முடிப்பார்கள்? அல்லது மற்றும் மாடல் இது. நம்ம ஏற்கனவே டைம் அண்ட் ஒர்க்கில் இதை சொல்லியிருக்கோம். அதாவது முதல் ஸ்டேட்மெண்ட்டில் அல்லது இருக்கும், அடுத்த ஸ்டேட்மெண்ட்டில் மற்றும்னு இருக்கும். இப்படி இருந்துச்சுன்னா ஒன்றும் இல்லை, ஃபஸ்ட்டில் இருக்கிற மூணு நம்பரை அப்படியே மல்டிப்ளை பண்ணிக்கலாம். ஐந்து ஆண்கள், ஒன்பது பெண்கள், பத்தொம்போது நாள், இது மூணுத்தையும் மல்டிப்ளை பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு அதை எடுத்து தனியாக எழுதி காட்டி பண்ணியிருப்பேன். இப்போ நம்ம அப்படியே பண்ணுறோம் பாருங்கள். சரிங்களா? தனியாக எடுத்து கூட எழுத வேண்டாம், அப்படியே பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு தான். முதல் லைனில் இருக்கக்கூடிய மூணு நம்பரை அப்படியே மல்டிப்ளை பண்ணிக்கிறோம். ஆண்கள், பெண்கள், அந்த டேஸு பை இங்கே இருக்கிற ஆண்களையும் இங்கே இருக்கிற பெண்களையும் மல்டிப்ளை பண்ணுறோம். ஐயாறு முப்பது. அதே மாதிரி இங்கே இருக்கிற பெண்களையும் இங்கே இருக்கிற ஆண்களையும் மல்டிப்ளை பண்ணுறோம். மூவொம்போது இருபத்தி ஏழு. புரியுதா? இந்த கிராஸில் மல்டி நீங்கள் எழுதுனீங்கன்னா எப்படி எழுதிருப்போம்னா ஐந்து ஆண்கள் ஒன்பது பெண்கள். அதே மாதிரி கீழே எழுதும்போது மூன்று ஆண்கள் ஆறு பெண்கள்னு எழுதியிருப்போம். கரெக்டாக? இது ரெண்டுத்தையும் கிராஸில் மல்டிப்ளை பண்ணுறோம், வேறு எதுவும் கிடையாது. பண்ணி ரெண்டுத்தையும் கூட்டுறோம். முப்பது இருபத்தி ஏழையும் கூட்டினோன்னா ஐம்பத்தி ஏழு. ஓர் பத்தொன்பது, மூ பத்தொம்போது ஐம்பத்தி ஏழு. ஓர் மூணு மூணு, மூணு ஒம்பது. ஸோ அஞ்சையும் மூணையும் பெருக்கினேன்னா ஐ மூணு பதினைந்து நாட்கள் அப்படிங்கிறது தான் இந்த கேள்விக்கு உண்டான சரியான விடை. சரிங்களா? வேறு ஒன்றுமே இல்லை பாருங்கள். அடுத்ததாக நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு, பதினைந்து ஆண்கள் ஒரு வேலையை முந்நூற்றி பத்து நாட்களில் முடிப்பார்கள். பத்து நாட்கள் வேலை முடித்த பின்பு கூடுதலாக முப்பது பேர் வேலை செய்தால் மீதி உள்ள வேலையை முடிக்க ஆகும் நாட்கள் எத்தனை? பாருங்கள், மொத்தம் பதினஞ்சு பேர் முந்நூற்றி பத்து நாளில் வேலையை முடிப்பாங்க. ஆனால் பத்து நாள் செஞ்சுருக்காங்க, முந்நூற்றி பத்து நாள் செய்வாங்க. இப்போ பத்து நாள் வேலை முடிஞ்சிருச்சு. அப்போ பதினஞ்சு பேர் இன்னும் எவ்வளோ நாள் தான் வேலை இருக்குது அப்படின்னா முந்நூறு நாள் தான் வேலை இருக்குது. முந்நூற்றி பத்தை போடக்கூடாது, பத்து நாள் வேலை செஞ்சுட்டாங்க ரெண்டுத்தையும் மைனஸ் பண்ணிடணும். ஈக்குவல் டு இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா கூடுதலாக முப்பது பேர், ஏற்கனவே பதினஞ்சு பேர், இப்போ ஒரு முப்பது பேர். அப்போ முப்பது ஒரு பதினஞ்சு என்னவாயிடும்? நாற்பத்தி அஞ்சு பேர். நம்ம புரியுதா? சாதாரணமாக ஆட்களையும் எப்படி டேஸையும் நம்ம மல்டிப்ளை பண்ணுவோமோ அதே விஷயந்தான். இன்ட்டு எவ்வளோ நாளில் வேலையை முடிப்பாங்க, டேஸ் கேட்குறாங்க. ஒரு பாஞ்சு பாஞ்சு, மூ பாஞ்சு நாற்பத்தி அஞ்சு, ஒரு மூணு மூணு, ஒரு மூணு மூணு, ரெண்டு ஜீரோ, அப்போ நூறு. ஸோ எவ்வளோ நாளில் வேலையை முடிப்பாங்க அப்படின்னா மீதி இருக்கிற வேலையை நூறு நாட்கள், ஆப்ஷன் ஏ. சரிங்களா? அடுத்ததாக பாருங்கள், நானூற்றி ஐம்பத்தி மூன்று, ஏ ஒரு வேலையை பன்னிரெண்டு நாட்களிலும் பி என்பவர் இருபது நாட்களிலும் செய்து முடிப்பார்கள். ஏ பி இருவரும் சேர்ந்து வேலையை மூன்று நாட்கள் செய்த பின்னர் மீதி உள்ள வேலையின் பங்கு எவ்வளவு? அதாவது ரெண்டு பேரும் சேர்ந்து செய்கிறது எவ்வளோ வேலைன்னு கேட்கல, மூணு நாள் செஞ்ச பிறகு மீதி எவ்வளோ வேலை இருக்குன்னு கேட்குறாங்க. சாதாரணமாக ரெண்டு பேரும் சேர்ந்து செய்கிறாங்கன்னா என்ன பண்ணுவோம், நாம மேலே ரெண்டு நம்பரையும் ப்ளஸ் பண்ணிவிடுவோம். பன்னெண்டையும் இருபதையும் கூட்டினோன்னா முப்பத்தி ரெண்டு பை கீழே என்ன பண்ணுவோம், பன்னெண்டையும் இருபதையும் பெருக்கிடுவோம். பன்னெண்டு இன்ட்டு இருபது கேன்சல் பண்ண முடியும்னா பண்ணுறேங்க. முன்னாங்க பன்னெண்டு, எட்டுநாங்கு முப்பத்தி ரெண்டு, ஈர்நாங்கு எட்டு, ஐநாங்கு இருபது. ஸோ என்ன கிடைக்குது ஆன்சர்? ரெண்டு பை மூவஞ்சு பதினஞ்சுன்னு கிடைக்குது. கரெக்டாக? ரெண்டு பேரும் சேர்ந்து எத்தனை நாள் வேலை செய்கிறாங்க? மூணு நாள். ஸோ இன்ட்டு மூணு, ஒரு மூணு மூணு, ஐ மூணு பதினஞ்சு. இப்போ என்ன கிடைக்குது? ரெண்டு பை அஞ்சு. என்ன அர்த்தம்னா மூணு நாளில் அவங்க அஞ்சில் ரெண்டு பங்கு ஒர்க்கை முடிச்சிட்டாங்க. எப்படி? அஞ்சில் ரெண்டு பங்கு ஒர்க்கை முடிச்சிட்டாங்க. அவங்க கேட்குறது மீதி இருக்கிற வேலை. அஞ்சில் ரெண்டு பங்கு ஒர்க்கை முடிச்சிட்டா மீதி எவ்வளோ ஒர்க் இருக்கும்? அஞ்சில் மூணு பங்கு ஒர்க்கு பேலன்ஸ் இருக்கும். ஸோ ஆன்சர் மூணு பை ஐந்து பங்கு. கீழே இருக்கிறது தான் மொத்தம், மேலே இருக்கிறது தான் அவங்க முடித்த வேலை. சரிங்களாம்மா? ஸோ இது முடித்தது. அப்போ மீதி மேலே அஞ்சில் ரெண்டு போயிடுச்சுன்னா மீதி மூணு இல்லையா? ஸோ அஞ்சில் மூணு பங்கு வேலை மீதி இருக்கும். ஓகேவா? நானூற்றி ஐம்பத்தி நான்கு, முப்பத்தி ரெண்டு கமா இரண்டு என்பதன் சராசரி விகிதம் என்ன? நிறைய பேர் என்ன தப்பு பண்ணுறீங்கன்னா சராசரின்னு பார்த்துட்டு முப்பத்தி ரெண்டு ரெண்டையும் கூட்டினா முப்பத்தி நாலு, ரெண்டால் வகுத்தா பதினேழுன்னு போட்டுருவீங்க. கிடையாது. அவங்க கேட்குறது சராசரி விகிதம், மீன் ப்ரொபஷனல். அப்படின்னா என்ன அர்த்தம்னா ரெண்டு நம்பரையும் பெருக்கி ரூட் எடுக்கணும். எப்படி? ரெண்டு நம்பரையும் பெருக்கி ரூட் எடுக்கணும். முப்பத்தி ரெண்டு ரெண்டையும் பெருக்கணும்னா அறுபத்தி நாலு. அப்போ அறுபத்தி நாலுக்கு ரூட் எடுத்தோம்னா எட்டு தான் இதோட ஆன்சர். சின்ன விஷயந்தான், ஆனால் நம்ம டக்குன்னு சராசரின்னு பார்த்துட்டு தப்பு பண்ணுறோம். சரியா? அடுத்தா நானூற்றி ஐம்பத்தி ஐந்து, இரண்டு எண்களின் விகிதங்கள் மூன்று ஈஸ்டு ஐந்து என்க. ஒவ்வொரு எண்ணிலிருந்தும் ஒன்பதை கழிக்கும் பொழுது புது விகிதம் பன்னிரெண்டு ஈஸ்டு இருபத்தி மூணு என மாறுகிறது எனில் சிறிய எண் எது? ரேஷியோவை பொறுத்த வரைக்கும் நம்ம பல முறை சொல்லியிருக்கோம், ஆப்ஷன்ல இருந்தே பண்ண முடியும் ஈஸியாக. அவங்க கேட்குறது சிறிய எண். ஃபஸ்ட்டு இந்த விகிதத்தில் சின்ன நம்பர் எது? மூணு. அப்போ ஆன்சர் எந்த வாய்ப்பாட்டில் வரணும்னா மூணாம் வாய்ப்பாட்டில் வரணும். இருபத்தி ஏழு வரும், முப்பத்தி மூணு வரும், நாற்பத்தொம்போதும் ஐம்பத்தஞ்சும் மூணாம் வாய்ப்பாட்டில் வராது. அப்போ இது ரெண்டும் கிடையாது. அடுத்தது ஒன்பதை கழிக்கும் போது இது ரெண்டுத்துலேருந்து ஒன்பதை கழிங்க. இருபத்தி ஏழில் ஒன்பது போயிடுச்சுன்னா பதினாறு, முப்பத்தி மூணில் ஒன்பது போயிடுச்சு அப்படின்னா இருபத்தி நாலு. கழித்த பிறகு அப்போ இருக்கிற சிறிய நம்பர் எது? பன்னெண்டு. ஸோ ஆன்சர் எந்த வாய்ப்பாட்டில் வரணும்னா பன்னெண்டாம் வாய்ப்பாட்டில் வரணும். பதினாறு பன்னெண்டாம் வாய்ப்பாட்டில் வருமா? வராது, இது கிடையாது. இருபத்தி நாலு பன்னெண்டாம் வாய்ப்பாட்டில் வருமா? ஆமாம் வரும். ஸோ ஆன்சர் ஆப்ஷன் பி முப்பத்தி மூணு. ரொம்ப ஈஸியாக நம்மளால் ஆப்ஷன்லேருந்தே சொல்லிட முடியும் ரேஷியோவில் கேட்குற எல்லா கொஷின்ஸுக்குமே. சரிங்களாம்மா? அடுத்ததாக காலை எழுந்தவுடன் கணக்கு தொண்ணூற்றி ரெண்டாவது நாளுக்கான வினாக்களை பார்க்கலாம். நம்ம இன்றைக்கும் ஆன்சர் போடுறோம், நாளைக்கு இதுக்கான விடைகளை சொல்ல போகிறோம். நாளைக்கு நீங்கள் எக்ஸாம் எழுத போகிறீங்க. எக்ஸாம் எழுத போனால் கூட உங்களை விடுறதா இல்லை, நேற்றுக்கு சொன்னது தான். ஏன்னா நம்ம கொடுக்கறதுலேருந்து அந்த மாடலில் ஒரு கொஷின் நீங்கள் அட்டன் பண்ணும்போது வந்துருச்சுன்னா கூட அது சந்தோஷம் தானே. சரிங்களா? ஓகே, இதில் நானூற்றி ஐம்பத்தி ஆறாவது கேள்வி பாருங்கள். X square minus two x by x square plus two x into three x plus six by x minus டூவின் மதிப்பு. அடுத்தது நானூற்றி ஐம்பத்தி ஏழு, ஒரு உருளையின் அடிபாகம் வட்ட வடிவில் இல்லை எனில் அது எவ்வாறு அழைக்கப்படும்? வட்ட உருளையா, நேர்வட்ட உருளையா, சாய் உருளையா, இல்லை ஒழுங்கற்ற உருளையா? சரிங்களா? நானூற்றி ஐம்பத்தி எட்டு, பத்து மீட்டர் ஸ்கொயர் என்பதற்கு எது சமம் அப்படின்னு கேட்டிருக்கோம். பத்து மீட்டர் ஸ்கொயருக்கு சமமானது எது? ஓகேவா? நானூற்றி ஐம்பத்தி ஒன்பது, ஏ என்பதை ப்ளஸ் எனவும் பி என்பதை வகுத்தல் எனவும் சி என்பதை பெருக்கல் எனவும் டி என்பதை கழித்தல் எனவும் கொண்டால், இதில் நல்லா பார்த்துக்கோங்க. முதல்ல இருக்கிறது ப்ளஸ் சிம்பிள், பிக்கு வந்து வகுத்தல் சிம்பிள் அது. சரிங்களா? பார்க்கறதுக்கு ரெண்டுமே ப்ளஸ் மாதிரியே தெரியுது, அது டிவிஷன் எனவும் கொண்டால் ஒன்று பை ஐந்து சி, இரண்டு பி, ஒன்று பை ஐந்து ஏ, ஒன்று பை ஐந்து டி, ஒன்று பை பத்து ஈக்குவல் டு. அடுத்ததாக நானூற்றி அறுபது, மீ போவா காண்க. ரெண்டு பை மூணு கமா எட்டு பை ஒன்பது கமா பதினாறு பை எண்பத்தி ஒன்று கமா பத்து பை இருபத்தி ஏழு. சரிங்களா? இந்த ஐந்து கேள்விகளுக்கும் இன்றைக்கி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நாளைக்கு நான் உங்களுக்கு இதுக்கான விடைகளை சொல்கிறேன். Thank you.